அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சுரேஷ், இது உங்கள் வலிமை. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழருக்கு ஏன் வாக்களி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, ஏன் வாக்களிக்கணுங்கிறத தெளிவாக பார்த்தோம். இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்சா என்ன நடந்துரும், திராவிட கட்சிகள் நம்ம ஒரு எழுபது ஆண்டுகளாக வாக்களி என்ன நடக்காம போயிருக்கு அப்படின்னு சில அதிமேதாவி ரெண்டு மூணு மூளை அப்படியே காய்ச்சி தொங்குற ஆளுங்க இருக்காங்கல்ல, வெறும் மூளையாக தொங்கும். இந்த பக்கம் இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, என்னத்தை எழுபது வருஷமா இவங்க பண்ணாத என்ன அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க நிறைய பேரை நம்ம சந்திக்கிறோம், நம்ம பார்க்குறோம். இதுவரையிலும் திராவிட ஆட்சிகள் என்ன பண்ணுச்சுன்னா, ஆமாம் பண்ணுச்சு, இல்லைன்னா சொற்கவே இல்லை, யாரும் மறுக்கல, பண்ணாங்க. என்ன பண்ணாங்க? ரோடு போட்டாங்க, ஆமாம் போட்டாங்க. பேருந்து நிலையம் கட்டினாங்க, ஆமாம் கட்டினாங்க. கல்லூரி கட்டினாங்க, ஆமாம். எல்லாம் பண்ணி யாருக்காக பண்ணியிருக்காங்கன்னு மக்கள் தேவையை பூர்த்தி செய்து விட்டார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னைக்கு எழுபது ஆண்டு கழிச்சு எல்லாம் செஞ்ச செஞ்சாங்க திராவிட திராவிட கட்சிகள் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ற நம்புற என் இன உறவுகளுக்கு நான் இதை இதை ஒரு கேள்வியாக வைக்கிறேன். இன்னைக்கு சரியான காற்று, சுவாசிக்கிற காற்று இருக்கா? யாராவது பதில் சொல்ல முடியுமா? இல்லை. காற்று இருக்குன்னு நீங்கள் சொல்கிறவங்களுக்கு ஒரு நிமிஷம் இந்த நீங்கள் பார்க்குற காணொலியை அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு உங்கள் தெருவில் உங்கள் தெருவில் போயிட்டு நீங்கள் பாருங்கள், எத்தனை பேர் உடல் உபதைகளாக உபதைகளால் சிக்கலில் அவதி விடுறாங்க. சரி, திராவிட ஆட்சி பண்ணலை, அப்பா காற்று சரியான காற்று இல்லை, மாசாயிருச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிற, நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஸோ அப்போ நாம் தமிழர் கட்சி வந்தால் இதை சரி செஞ்சிருமா? சரி செஞ்சிரும், இதில் உங்களுக்கு சந்தேகமே தேவையில்லை, சரி செஞ்சிரும். இப்போ சமீபத்தில் நடந்த மரங்களின் மாநாடு, அந்த மாநாட்டு காணொலியை முழுசாக, ஏன்னா இப்போ வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா மரங்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம். அந்த மரம் நம்ம வீட்டு வேலைகளுக்கோ எதுக்குமே யூஸ் ஆகாத மரமாக தான் இருக்கும். அது ஒன்லி சுவாசிக்கிற காற்றை கொடுக்குற, ஆக்சிஜனை கொடுக்குற ஒரு பொருளாக தான் அவன் பார்க்குறான். ஆனால் நாம் அப்படி இல்லை. நாம் சேர் செய்யலாமா, சோபா செய்யலாமா, கட்டில் செய்யலாமா, கதவு செய்யலாமா, ஜன்னல் செய்யலாமா, வேறு எப்படி இது பர்னிச்சர் வேலைக்கு உதவும், அப்படி தான் நம்மளுடைய பார்வை இருக்குது. ஒரு மரத்தை பார்த்தா அதை வெட்டி என்ன பண்ணலாம், எவ்வளவு வரும், இது அருகாலுக்கு வருமா ஜன்னலுக்கு வருமான்னு அப்படி யோசிக்கிற மனநிலையில தான் நம்ம. இது வெளிநாடுகளில் ஒரு மரத்தை வெட்டணும்னா அரசுக்கிட்ட சரியான அனுமதி பெற்றாதான் வெட்ட வெட்ட முடியும். அந்த நிலையில வச்சிருக்காங்க எல்லா நாடுகளும். நம்மள்கிட்ட இருக்கானா? இல்லை. ஒன்று காற்று, உணவு, நீ சரியான உணவை நீ உட்கொள்றியா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆமாம், நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். நான் காலையில் இட்லி சாப்பிட்றேன், மத்தியானம் சாதம் சாப்பிட்றேன், இல்லைன்னா ரைஸ் சாப்பிட்றேன். சோறு சாப்பிட மாட்டாங்க இவங்கெல்லாம். எப்படின்னா சாதம் சாப்பிடுவேன், ரைஸ் சாப்பிடுவேன், இரவு சப்பாத்தி சாப்பிடுவேன், இல்லைன்னா வந்து உப்புமா சாப்பிடுவேன், இதே தோசையை சாப்பிடுவேன். இப்படிலாம் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கி. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் உணவு அருந்தி கொண்டு தான் இருக்கிறீர்கள், நான் இல்லைன்னு சொல்லலை. உணவு உணவாக இருக்கா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி நீங்களே உங்களை வேணா நம்மளே கேள்வி கேட்க சொல்கிறான். இவன் சொல்கிறான்னா இவன் நம்மளை கேட்டுக்க சொல்கிறான். ஏன்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு என்னங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதனால தான் உங்களை நீங்களே கேட்டுங்க, புரியுதுங்களா? ஸோ நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு சாப்பாடாக இருக்கானா இல்லை. நீ எதை வச்சியா நீ சொல்கிற? சும்மா ஏதாவது ஒரு ஃபோன் இருக்குது, ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்குன்னு சொல்லி எடுத்து ஏதாவது விட்டுக்கிட்டு இருப்பானுங்க. அப்படிலாம் இல்லை, உண்மையை சொல்கிறேன், அதை உறக்க சொல்லுவேன். ஏன்னா இந்த இந்த பதிவை பார்க்குற உறவுகள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் உயர் ரத்த அழுத்தம் ப்ரெஷருக்கு மாத்திரை போடுறீங்க, எத்தனை பேர் சுகருக்கு மாத்திரை போடுறீங்க அப்படிங்கிறது நீங்களே உங்களை கேள்வி. ஏன்னா இன்னைக்கு பிறந்த குழந்தைக்கு சுகர் வருது, காரணம் என்ன? உணவு நஞ்சாயிருச்சு, புற்றுநோய் வருது. இன்னைக்கு ஏழு மணி ஆனால் சுகர் மாத்திரை ப்ரெஷர் மாத்திரை போடாத நபர் யாராவது ஒரு ஆள் இருந்தால் சொல்லுங்க. அவங்கெல்லாம் உண்மையாலுமே அவங்க சாப்பாட்டில் கவனம் செலுத்துறாங்கன்னு அர்த்தம். சுகர் மாத்திரையும் ப்ரெஷர் மாத்திரையும் போடாத இருக்கும் நபர்கள் அவங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை கொண்டவர்களாக இருப்பார். இதுதான் யதார்த்தமான உண்மை. இதுக்கும் அரசு வந்தால் என்ன செய் அப்படின்னு இந்த அதிகம் படித்த அதிமேதாவிகள் கேள்வி கேட்பாங்க. இல்லை முட்டு கொடுக்கும் மூடர்கள்னு சொல்லலாம். முட்டு கொடுப்பாங்க, எல்லாத்துக்கும் முட்டு. ஆமாம், கிழிச்சிங்க, நீங்கள் பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்துட்டாலும் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் உண்டு. இது நம்ம காது கூட கேட்குறோம். நானே பல இடங்களில் கேட்டிருக்கேன். அவன் நீங்கள் மட்டும் செஞ்சிட போகிறீங்கப்பா, அட போங்கப்பா, நீங்கள் செய்யுங்க. அரசு செய்யணுங்கிறத விட நீங்கள் செய்யுங்க. ஃபஸ்ட்டில் நீங்கள் உங்கள் உடல் நலத்தில் நீங்கள் பேணிக்காருங்க. யாருக்கிட்ட விளைநிலம் இருக்கோ அதை இயற்கை உரங்களை பயன்படுத்தி நீங்களே விளைவிச்சு நீங்களே சாப்பிடுங்க. அரசு முன்னெடுக்கல. ஆமாம், நீ உயிர் வாழணுமா வேணாமா? இந்த உணவும் தண்ணியும் பிரச்சனையால் எவ்வளோ பெரிய பிரச்சனை இன்னைக்கு மக்கள் சந்திக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா, சிறுநீரக செயலிழப்பு இன்னைக்கு தமிழகத்தில் அதிகமாக இருக்கிற ஒரு விஷயம். இதை பற்றின விழிப்புணர்வு எத்தனை பேருக்கு இருக்குன்னு தெரியாது. உங்கள் ஒவ்வொரு தெருவிலையும் மீன் அதிகபட்சமாக நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஊருன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அதில் நாலு கிட்னி செயலிழப்பு நபர்களாவது இருப்பாங்க. அவங்க குடிச்சிருப்பாங்க அப்படிலாம் இல்லை. குடி மட்டும் கிட்னி செயலிழப்புக்கு முக்கிய காரணம்னு நினச்சிங்கன்னா உங்களை உங்களுக்கு சுயமாக சிந்திக்கிற அறிவு இல்லைன்னு அர்த்தம். உணவு சார்ந்ததும் கூட நீங்கள் வேணால் இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு ஜிஹெச்லேயோ எங்கள் டயாலிசிஸ் சென்டர்னு நிறையா போட்டு வச்சுருக்காங்க. நிறைய ஆஸ்பத்திரிகள் இருக்குது இன்றைக்கி. இதுக்காகவே பெரிய செலவு, அது சாதாரண செலவு இல்லை. ஒரு டயாலிஸுக்கு அஞ்சாயிரம் டு ஆறாயிரம் ரூபா செலவாகும். வாரத்துக்கு ரெண்டு டயாலிசிஸ்னால் மாதத்துக்கு எவ்வளோன்னு நீங்களே கணக்கு பண்ணிக்கங்க. நாலு வாரம் நாலு பன்னெண்டு நாற்பத்தி எட்டு, ஐம்பதனாயிரம் ரூபா மாதம் வேணும். ஒரு மா நீங்கள் உயிர் வாழணும்னா ஒரு மாதம் ஐம்பதனாயிரம் ரூபா இழந்தால் மட்டும்தான் உங்கள் உயிரை காவந்து பண்ண முடியும். தயவு செய்து விழித்து கொள்ளுங்கள். ரெட்டலை சூரியன் ரெட்டலை சூரியனுங்கிற அதே பாட்டிலே இருக்காதீர்கள். இருந்தீங்கன்னா உங்களை கடவுளால் கூட காவந்து பண்ணி, கடவுள் வந்தால் எல்லாரையும் காவந்து பண்ணிடுவார் அப்படிலாம் கிடையாது. ஒருத்தர் இந்த வழி ஒரு ஒரு அட்ரஸ் கேட்டோம்னா இங்கேருந்து இங்கே போகணும், எப்படிங்க போகிறதுனா அவர் கையை காட்டுவார், இப்படி போப்பா அப்படின்னு. அவ்வளவுதான் கடவுளும் செய்வார். இதை செய் அப்படிதான் வழி தான் காட்டுவார் கடவுள்.
உனக்கு சோறுலாம் ஊட்டி விட மாட்டார் கடவுள். ஒரு கஷ்டத்தில் இருக்கிறவனை கடவுள்கிட்ட போய் வேண்டிக்கிறான்னா அவனுக்கு சில போதுமான யோசிக்கும் திறனை கொடுத்து அவன் அதுலேருந்து எப்படி மீண்டு வரலாங்கிற அந்த இதை தான் கொடுப்பார். அந்த அமைதியான சூழலில் போய் கடவுள் கொடுக்குறாருன்னு கிடையாது. ஒருத்தன் அந்த இடத்துக்கு போகும்போது அமைதியாக தியான நிலைக்கு வந்துடுவான். மற்ற கஷ்டங்களை மறந்து ஒன்லி ஒரே நபரை யோசிக்கும் போது இவனுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். அதுவே கடவுள் கொடுத்ததை நினச்சிக்கிட்டு இருக்கான் மனுஷன். கடவுள்லாம் நேராக வந்து கொடுக்கறதெல்லாம் இல்லை. ஸோ இதுலேருந்து நீங்கள் மீளணும்னா எந்த அரசுக்கு வாக்களிக்கணும்னா நாம் தமிழருக்கு தான் வாக்களிச்சாகணும், வேறு வழியே இல்லை. அடுத்து இன்னைக்கு சாராயத்தை வச்சு தான் அரசு இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு இங்கே நிறைய குடிகாரர்கள் சொல்கிறாங்க, சில கட்சிக்காரர்கள் சொல்கிறாங்க. சாராயம் இல்லைன்னா எப்படி அரசு நடத்துவீங்க, என்னப்பா சும்மா புரியாமல் பேசுகிறீங்க, மடத்தனமாக சீமான் பேசுகிறார், சீமான் கட்சிக்காரன் பேசுகிறான்னா நீங்களும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. சாராயம் இல்லைன்னா எப்படிப்பா நீங்கள் வந்து அரசை வந்து ரன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்றைக்கி பால் பொருளாதாரத்தில் சாராயத்தை விட அதிக பொருளாதாரம் அதுக்கான திட்டங்கள் சீமானிடம் மட்டும்தான், நாம் தமிழர் கட்சியிடம் மட்டும்தான் இருக்குது. இப்போ மாடு மேய்க்கணும் சீமான் படிக்கவா மாடு மேய்க்க, படித்தவனை மாடு மேய்க்க இப்படின்னு கிண்டல் பண்ண திமுக அரசு இப்போ சமீபத்தில் கிருஷ்ணகிரியில் மாடு மேய்க்கும் பயிற்சி முகாம் நடத்து. எங்க மாடு மேய்க்கும் பயிற்சி முகாம். இது எந்த எங்கேருந்து வந்து இந்த தேவை? ஏன் நீங்கள் மாடு மேய்க்க பயிற்சி கொடுக்குறீங்க? அப்போ எந்த அளவுக்கு எங்களை முட்டாளாக்கிறீங்க இந்த எழுபது வருஷமா? நான் மாடு தான் மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன், ஆடு வச்சுருந்தேன், கோழி வச்சுருந்தேன், விவசாயம் பண்ணேன், ஆரோக்கியமாக நூறு வயசு வரலையும் வாழ்ந்தேன். என்னை இந்த எழுபது ஆண்டு காலங்களில் என்னை காலி பண்ணி ஐம்பது வயசை தாண்ட விடாமல் இப்போ என்ன பண்ணுறீங்க? யாரோ ஒருத்தன் வந்து சொன்னால் அவனை கிண்டலும் கேலியும் பண்ணிட்டு நீங்கள் வாங்க நம்ம ரகசியமாக பத்து மாட்டை வச்சு எப்படி வளர்க்குறதுன்னு கற்றுக்கோ. நீங்கள் மக்களுக்காக பண்ணுறீங்களா உங்களுக்காக பண்ணுறீங்க? ஒரு விதத்தில் இந்த திராவிட அரசு நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயந்து சொல்லணும். இவங்க வைக்கிற திட்டங்களை இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிறாங்க. ஸோ நீங்கள் இதிலெல்லாம் மீண்டு வரணும்னா இப்போ இருக்கிற பெரிய பிரச்சனை நீர் இல்லை, சோறு இல்லை. நீர் சோறு இல்லாமல் நீங்கள் எப்படி காற்று எப்படி இல்லாமல் வாழ்வீங்க? நீர் சோறு காற்று இந்த மூணும் இல்லாமல் உன்னால் வாழ முடியும்னா தாராளமாக நீ என்ன செய்கிறனா திமுகவுக்கே ஓட்டு போடு, திமுக அண்ணா திமுகவுக்கே ஓட்டு போடு, உங்களை திருத்த முடியாது. இந்த குடி சாராயம் குடித்ததுனால என்னையா வருதுன்னு கேட்டீங்கன்னா, இங்கே ஒரு பக்கம் மண் மலடாகி கிட்னி பேஷண்ட்டு, சுகரு, ப்ரெஷரு, அது இதுன்னு எல்லாம் கண்ணாமண்ணான்னு வந்துருச்சு, புற்றுநோய் எல்லாம் வந்துருச்சு. ஆஸ்பத்திரியில் கொடுக்குற காசை விட இவன் சம்பாதிக்கிறான் சம்பாதிக்கிறான் நிறைய சம்பாதிக்கிறான். தமிழ் வெளிநாடு போய் சம்பாதிக்கிறான், இங்கேருந்தே சம்பாதிக்கிறான், எல்லா காசும் ஹாஸ்பிட்டலில் மருத்துவமனையில கொண்டு கொடுக்குறான். ஸோ இப்போ இதெல்லாம் எதுக்கு செலவு? நீங்கள் நீங்கள் நல்லா தெளிவாக யோசிச்சு பாருங்கள். எனக்கு நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது சில இடங்களில் நான் பதாகை இப்போ விளம்பர ப இது பார்ப்பேன், சோறு விளம்பரம் பார்ப்பேன், நாம் இருவர் நமக்கு. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் நான் ஸ்கூல்லாம் பள்ளிக்கூடம்லாம் பள்ளி செல்லும் போதெல்லாம் பார்ப்பேன், நாம் இருவர் நமக்கு ஒருவர். அதன் பிறகு பார்த்தேன், நாம் இருவர் நமக்கு ஏன் ஒருவர்.
அப்படின்னு பார்த்தேன். இப்போல்லாம் விளம்பரமே இல்லை. ஏன்னா அது தேவைப்படலை, அவசியம் இல்லாமல் போச்சு. என்னென்னா எதுக்கு ரொம்ப நமக்கு விளம்பர செலவு, அப்புறம் போயிட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ணால் அதுக்கு வந்து அரிசி பருப்பு பால் பழமெல்லாம் கொடுக்கணும், எவ்வளவு அரசுக்கு எவ்வளோ செலவு. அதை ஈஸியாக ஒரே வேலையில் முடிச்சிருவோம், வருமானமும் ஈட்டிப்போம், உங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடும் பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு இந்த அரசு, திராவிட அரசுகள் பிளான் பண்ணி ஒன்றை மலடாக்கி. இது ஆண்களை மட்டும்தான் சாருமான இல்லை, பெண்களையும் சாரும். இது வந்து சாராயம் குடிப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த குறைபாடு இருக்கான இல்லை, உன் உணவிலும் இருக்கு. முக்கிய காரணம் சாராயம். அது இல்லாமல் உணவு, காற்று, நீர் எல்லாத்துலேயும் தேவையான சத்து இல்லை. இதையெல்லாம் மீட்டெடுக்காம ஆயிரம் கொடுப்பேன், ரெண்டாயிரம் கொடுப்பேன், கம்ப்யூட்டர் கொடுப்பேன், தோடு கொடுப்பேன், ஜிமிக்கி கொடுப்பேன், கொலுசு கொடுப்பேன், நீ எதை வேணாலும் கொடு ராஜா. ஒரு காலத்தில் நீ கொடுக்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் இதெல்லாம் மனசில் வச்சு நல்லா யோசித்து, நான் சொல்ல மாட்டேன் நாம் தமிழருக்கு வாக்களிங்க, யோசித்து தேவைப்பட்ட வாக்களிங்க. இல்லை நான் அழிஞ்சு தான் போவேன், போங்கடா கூறுகட்ட குக்கர்களா, உங்கள் நீங்கள் சொல்லுவீங்க, நீங்கள் கட்சி சார்ந்தவனாக இருப்பீங்க, ஒரு கட்சியை சார்ந்து பேசுகிறீங்க. இதில் இன்னும் சொல்ல போனால் கேட்கறதுக்கு கூட ஆள் இருக்காது, தள்ளி விட்டுறது, சொய் சொய் தள்ளி விட்டுறது, தள்ளி விட்டுட்டு முடிச்சு கிறுக்கு பாய உளறி வச்சுருக்காங்க, ஒரு பூனை கிடைச்சா போதும் இவனுங்களுக்கு, இதே வேலையாக போச்சு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்களை என் அப்பம் முருகன் முப்பாட்டன் முருகன் கூட வந்தால் கூட உங்களை காவந்து பண்ண முடியாது. சீமான் மட்டும் இல்லை, எத்தனை சீமான் வந்தாலும் காவந்து பண்ண முடியாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கிங்க. இன்னைக்கு தேவையானது, மக்களுக்கு தேவையானது நீர், சோறு, காற்று. இது மூணும் இல்லைன்னா உன்னால் வாழ முடியாது. நல்லா தெரிஞ்சிக்க, சொல்கிறத புரிஞ்சிக்க. நீ என்ன வேணால் படிச்சிருக்கலாம், எவ்வளோ வேணால் காசு வச்சுருக்கலாம், நீ எவ்வளோ செல்வ செழிப்பு வேணாலும் வாழ்ந்துட்டு போ, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. இது இல்லாமல் நீ என்ன பண்ணுவ? புள்ள வைக்க முடியல, காசு இருந்து என்ன பண்ண முடியும்? கிட்னி இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது. புற்றுநோய் வந்துருச்சு, அதுவும் ஒன்றும் பண்ண முடியாது. எல்லா செயலிழப்பும் வருது உடம்புல, உன்னால் நடக்க முடியல, வேலையை விட்டு வெளில வந்துட்ட, நார்த் இந்தியன்ஸும் வந்துட்டான். இன்னும் கொஞ்சம் நல்ல தமிழ்நாடை வந்து ஒரு பீகாராவோ இல்லை ஒரு மகாராஷ்டிராவோ மாற்றிட்டு போயிடுவான், ஒரிசாவோ ராஜஸ்தானோ மாற்றிட்டு போயிடுவான். அவன் வந்து ஆக்குப்பை பண்ணிப்பான், உன்னை உன்னை ஆக்கிரமிப்பு பண்ணிப்பான், உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. நல்லா தெரிஞ்சிக்க, உன் உடலை உறுதி செய், உன்னுடைய மூளையை கொஞ்சமாவது யூஸ் பண்ணுங்க, உங்கள் அறிவை யூஸ் பண்ணி தெளிவான முடிவெடுங்க. இதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் ஓட்டு போடுறதும் போடாததும் உங்களுடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.